ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள விஸ்வகர்மா திட்டமும் தமிழ்நாடு அரசின் கலைஞர் கைவினை திட்டமும் ஒன்றா என தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு கேள்வி எழுப்பியுள்ளது. இதுகுறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், விஸ்வகர்மா திட்டத்தில் இணைய உள்ள விதிகளில் குடும்ப அடிப்படையிலான பாரம்பரிய தொழில் செய்திருக்க வேண்டும், விண்ணப்பிக்கும் தேதியில் பதினெட்டு வயது நிரம்பியிருக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மாணவர்களை உயர்கல்வி கற்கும் ஆர்வத்தை குறைத்து குலத்தொழிலில் தள்ளும் என்பதால் இதில் தமிழ்நாடு அரசு இணையவில்லை என கூறியுள்ளது. குலத்தொழில் ஊக்குவிப்பதாக இல்லாமல் மாணவர்கள் உயர்கல்வி கனவை சிதைக்காமல் அதே நேரத்தில் இவ்வகை தொழில் ஈடுபடுவோருக்கு உதவும் வகையில் ஒரு திட்டம் வேண்டும் என்ற அடிப்படையில் கலைஞர் கைவினை திட்டம் முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு நிதியில் செயல்படுத்தப்படுகிறது எனவும் கூறியுள்ளது. இதில் இணைவதற்கான குறைந்தபட்ச வயது வரம்பு முப்பத்தைந்தாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும், வகுப்பு அடிப்படையில் அல்லாமல் இருபத்தைந்து கைவினை தொழில்களில் ஈடுபடுபவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வகுப்பு அடிப்படையில் என சுருக்காமல் தொழிலில் ஈடுபடுவோருக்கு மட்டும் உதவும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும், இந்த இரண்டு திட்டத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை புரிந்து கொள்ளாமல் பலரும் தவறான தகவல்களை பரப்பி வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் மீது கலைஞர் கைவினை திட்டம் என்று திமுக ஸ்டிக்கர் ஒட்டி பெயரை மாற்றி வெளியிட்டுள்ளது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திமுக அரசால் தொடங்கப்பட்டுள்ள இந்த புதிய திட்டம் திமுக தொண்டர்களுக்கு பயனளிப்பதற்காக மட்டுமே சில தகுதி தளர்வுகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். மக்களுக்கு பயனளிக்காத அரசியல் அர்த்தமற்றது என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.